பாஜகவுடன் மனக்கசப்பு, கூட்டணியிலிருந்து விலகினார் நிதிஷ்குமார். பீகாரில் ஆட்சிக்கு வரும் காங்கிரஸ் கூட்டணி. அதாவது 243 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட bihar சட்டப்பேரவைக்கு 2 கட்டங்களாக கடந்த நவம்பர் 6ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலும், தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் மெகா கூட்டணியிலும் போட்டியிட்டன. இந்த நிலையில் JDU பாஜக அங்கம் வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி 202 தொகுதிகளை கைப்பற்றியது. RJD Congress அடங்கிய மகாபந்தன் கூட்டணி 35 இடங்களை மட்டுமே வென்றது. இதன் மூலமாக பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இந்த நிலையில் வரும் நவம்பர் 20ஆம் தேதி ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். முதல்வர் பதவியேற்பு விழா பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் நடைபெறுகிறது. இவ்விழாவில் பிரதமர் Modi, மத்திய அமைச்சர்கள், NDA கூட்டணியைச் சேர்ந்த முதலமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பலர் பங்கேற்கின்றனர். கடந்த 2005ஆம் ஆண்டு முதன்முறையாக முதலமைச்சராக பதவியேற்ற நிதிஷ்குமார் கடந்த 20 வருடங்களில் 10 முறை முதலமைச்சராக பதவியேற்றுள்ளார். பாட்னா மாவட்ட நிர்வாகம் கங்கை நதிக்கு அருகே உள்ள 62 ஏக்கர் நிலம் பதவியேற்பு விழாவிற்காக தயார் செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்து பாட்னா மாவட்ட ஆட்சியர் காந்தி மைதானம் முதலமைச்சர் பதவியேற்பு விழாவை முன்னிட்டு இன்று நவம்பர் 20ஆம் தேதி வரை 4 நாட்கள் மூடப்படுகிறது. அப்பொழுது பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்று கூறியுள்ளார். இதனிடையே பீகாரில் புதியதாக அமைய உள்ள நிதிஷ்குமாரின் தலைமையிலான அமைச்சரவை குறித்து பாஜக, ஐக்கிய ஜனதா தளம், ஹிந்துஸ்தானி அவாமி மோர்சா உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக அதிகபட்சமாக 89 தொகுதிகளை வென்றுள்ளது. ஐக்கிய ஜனதா தளம் 85 தொகுதிகளும், சிராக் பாஸ்வான் LJP 19 தொகுதிகளையும், மத்திய அமைச்சர் ஜித்தன் ராம் மாஞ்சியின் கட்சி, ராஜ்யசபா MP Upendra குஷ்வானியின் கட்சி கிட்டத்தட்ட 4 தொகுதிகளையும் கைப்பற்றியுள்ளன. புதிய அரசு அமைப்பது குறித்து 5 கூட்டணி கட்சி தலைவர்கள் நிதிஷ்குமாரை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியிருக்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தற்போது அமைச்சரவை பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் சபாநாயகர் பதவியை விட்டு கொடுக்க பாஜக மறுத்து வருகிறதாம். அதே நேரத்தில் நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதா தளமும் சபாநாயகர் பதவியை பாஜகவிடம் விட்டு கொடுக்க கூடாது என்று நினைப்பதால் தொடர்ந்து இழுபறி ஏற்பட்டு வருகிறது. இந்த சபாநாயகர் பதவி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பதவியாக கருதப்படும். சபாநாயகர் பதவியை பாஜக கைப்பற்ற நினைக்கிறது. ஐக்கிய ஜனதா தளம் கட்சி பாஜக இருவரிடையே கடும் போட்டியும் நிலவி வருகிறது. இரு கட்சிகளுமே தங்களுக்கே சபாநாயகர் பதவி வேண்டும் என்று அடம் பிடிப்பதால் இந்த விவகாரத்தில் இழுபறி நீடிக்கிறது. குறிப்பாக எந்த விலை கொடுத்தாவது சபாநாயகர் பதவியை மட்டும் கைப்பற்றிவிட வேண்டும் என்று கடும் பாடுபட்டு வரும் பாஜக அதற்கான காய்களையும் நகர்த்தி வருகிறது. இதற்கு முந்தைய சட்டசபையில் பாஜகவின் நந்த் கிஷோர் யாதவ் சபாநாயகராகவும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் நரேந்திர நாராயணன் யாதவ் துணை முதல்வராகவும் இருந்தனர். சபாநாயகர் பதவி என்பது நம்பிக்கை வாக்கெடுப்பு போன்ற விவகாரங்களில் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. சட்டசபையில் சர்வ அதிகாரமும் சபாநாயகருக்கே இருப்பதால் அந்த பதவியை தங்கள் வசம் வைத்துக் கொண்டால் எதிர்காலத்தில் கூட்டணியில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டாலும் கடிவாளம் நம் பக்கம் இருக்கும் என்று இரு கட்சிகளுமே நினைப்பதால் இந்த பதவியை விட்டு கொடுக்க இருவருமே தயாராக இல்லை என்று சொல்லப்படுகிறது. இது தவிர சில முக்கியமான துறைகளையும் இரு கட்சிகளுமே கண் வைத்து இருப்பதால் அமைச்சரவை இறுதி செய்வதிலும் தாமதம் நிலவுவதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக ஆலோசனை நடத்த பீகார் பாஜக மூத்த தலைவர்களும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் சஞ்சய் குமார் மற்றும் லான் சிங் டெல்லிக்கு இன்று வருகை தர இருப்பதாக பீகார் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். பாஜக ஏற்கனவே நிதிஷ்குமாரை முதல்வராக்குவதில் பல குளறுபடிகளை ஏற்படுத்தியது. கடைசியாக நிதிஷ்குமாரையே முதல்வராக நிர்ணயம் செய்தது. அப்படி ஒரு புறம் இருக்க, தற்போது சபாநாயகர் பதவிக்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே இருவருக்கும் இடையே தற்போது மோதல் நிலவி வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அப்படிப்பட்ட இந்த சபாநாயகர் பதவிக்கு பாஜக மற்றும் இந்த நிதிஷ்குமார் கட்சி இருவரும் போட்டி போட்டு நீயா நானா என்று பார்க்க தொடங்கிவிட்டனர். நிதிஷ்குமாரோ இந்த பதவியை தம்மிடம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று போராடி வருகிறார். மறுபுறம் பாஜக எப்பாடுபட்டாவது இந்த சபாநாயகர் பதவியை தான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பாஜக ஒரு புறம் போராடி வருகிறது. பாஜக நிதிஷ்குமாரிடமே இந்த பதவி உங்களுக்கு கொடுக்க முடியாது என்று தற்போது கராராக கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
ஆனால் நிதிஷ்குமாரோ இதிலிருந்து விலகுவதாக இல்லை. இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு Modi மற்றும் பாஜகவின் முக்கிய நபர்களை சந்தித்து நிதிஷ்குமார் தங்களுக்குத்தான் இந்த சபாநாயகர் பதவியை தர வேண்டும் என்று கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. பாஜக நாங்கள் உங்களுக்கு கூறியபடி அமைச்சரவையிலும் உங்களுக்கு முதல்வர் பதவியையும் கொடுத்துவிட்டோம், சபாநாயகர் பதவி எங்களுக்குத்தான் என்று தற்போது பாஜக அடிதடி சண்டை போட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் நிதிஷ்குமார் உச்சகட்ட கோபத்திற்கு சென்று விட்டதாகவும் பாஜகவுடன் இந்த மோதலால் தற்போது இந்த கூட்டணியிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனக்கு ஒன்றும் இந்த முதல்வர் பதவியேற்பு விழாவெல்லாம் வேண்டாம் என்றும் தான் காங்கிரசுக்கு ஆதரவு தரப்போவதாகவும் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனால் தற்போது பாஜக ஒரு குழப்பத்திலிருந்து வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஒரு புறம் சபாநாயகர் பதவி, இன்னொரு புறம் பீகாரில் தன்னுடைய ஆட்சியை இழக்கப் போவதா என்று தற்போது பாஜக என்ன முடிவெடுப்பது என்று திகைத்து நிற்கின்றனர். மேலும் நிதிஷ்குமாரோ, நீங்கள் எனக்கு சபாநாயகர் பதவியை கொடுக்காவிட்டால் நாங்கள் தற்போது இந்த கூட்டணியிலிருந்து விலகி நாங்கள் காங்கிரசுக்கு ஆதரவு கொடுத்து விடுவோம் என்று பாஜகவினரை மிரட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் தற்போது பீகாரில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் இது தொடர்பாக காங்கிரசிடம் தொடர்பு கொண்டு நிதிஷ்குமார் பேசியதாகவும் தற்போது பாஜக தங்களுக்கு அந்த சபாநாயகர் பதவியை கொடுக்காவிட்டால் காங்கிரசுடனான கூட்டணி ஆட்சியை பீகாரில் நிலைநாட்டலாம் என்று நிதிஷ்குமார் பேசியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி பாஜக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.